அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய கால் கடியிலே இருக்குது. அந்த கால் கடியிலே இருக்கிறத வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம கண்டுக்காமல் ரொம்ப தூரம் நடந்து போய் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து வாழ்க்கையில் போராடுகிறோம். அப்போ ஏன் நம்ம கால் கடியில் இருக்கிற ஒரு விஷயத்தை ஏன் குனிஞ்சு பார்ப்பது? நம்ம நிமிர்ந்த மாதிரியே நிமிர்ந்த மானக்கே நடப்பது என்பது யோகத்தை கொடுக்காது. குனிஞ்சு நடக்கும். அந்த குனிஞ்சு பாதத்தை பார்ப்போம். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டுமா? வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? அந்த வெற்றியை வந்து உன்னுடைய காலடியில் இருக்கிறது, ஆனால் நீ வந்து அதை வந்து கண்டுக்கிட மாட்டேங்கிற அப்படின்னு தான் ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. அப்போ எந்த ஒரு மனிதனும் வெற்றி கொடியை நாட்டணும் அப்படின்னா அந்த மனிதன் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. எப்பயுமே ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு வந்து பயங்கரமான யோகத்தை தருவார். உங்களுக்கு அவர் அவயோகியாக வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், ஆனால் சுக்கிரன் என்பவன் வந்து எந்த நமக்கு பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருந்தாலும் அவர் வந்து களத்திரக்காரன் தான், களத்திரக்காரன் தான். எல்லா விதத்திற்கும் அவர் நமக்கு வந்து தேவைப்படுகின்ற ஒரு கிரகம். அப்போ இந்த சுக்கிரனை வந்து யாருமே சரியாக ஆக்டிவேஷன் பண்ணுவது கிடையாது. சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணுவது, நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உண்மையாகவே பொருளாதார நிலை உயர்ந்துடும். உண்மையாகவே பொருளாதார நிலை உயர்ந்துடும். அப்போ இந்த பொருளாதார நிலை வந்து உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கின்ற சுக்கிரன் நின்ற இடத்திற்கு எந்த இடத்துல நின்னாலும் சரிதான், அதற்கு ரெண்டாம் இடம், அதற்கு பதினோராம் இடம். சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது, நீங்கள் வாங்க காத்திருப்பதில்லை. அப்போ அந்த சுக்கிரன் நின்ற இடத்திற்கு வந்து ரெண்டாம் இடத்திற்குண்டான கிழமை நாளில் அதற்குண்டான தெய்வத்தை வந்து நீங்கள் போய் வழிபாடு பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் தனுசு நிற்காருன்னா ரெண்டாம் இடம் யார்? சனி. பதினோராம் இடம் யார்? அதே சுக்கிரன். இந்த நபர் பொருளாதார நிலை இவருக்கு வலிமைப்பட வேண்டும், பொருளாதார நிலை வலிமைப்பட வேண்டும் என்று சொன்னால் இவர் எப்பயுமே அந்த தனுசில் நிற்கிற சுக்கிரன் வந்து வேலை செய்வதற்கு அந்த சுக்கிரனுக்கு ரெண்டாம் இட நாளிலும் பதினோராம் இட நாளிலும் போய் வந்து அதற்குண்டான தெய்வத்தை வழிபாடு பண்ணும். ரெண்டாம் இடம் தனுசுக்கு ரெண்டாம் இடம் எது? சனி. அப்போ சனீஸ்வர பகவான் வழிபாடு. தனுசுக்கு தனுசில் இருக்கிற சுக்கிரனுக்கு பதினோராம் இடம் என்பது எது? சுக்கிரன் தான். அப்போ மகாலட்சுமி. அப்போ இவர் வெள்ளியும் சனியும் வந்து என்ன சொல்கிறான்னா முறையாக போய் சனீஸ்வரனை பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணிட்டு வரணும். சார் மகாலட்சுமி எங்கள் ஊர் கோயிலில் இல்லைன்னா உங்கள் ஊர் கோவிலில் இருக்கிற பள்ளியறை பூஜை பள்ளியறை பூஜை நடக்கிற கோயிலாக இருந்தால் அங்கே இருக்கிற அம்மன் வந்து சுக்கிரன் தான். இப்போ எங்கள் ஊரில் வந்து கழுகுமலையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அகிலாண்டேஸ்வரி இருக்கு. சிவனும் அகிலாண்டேஸ்வரன். அகிலாண்ட ஈஸ்வரி யார்? அங்கே தம்பதி சகிதமாக தான் இருக்காங்க. அப்போ தம்பதி சகிதமாக இருக்கிற இருக்கிறதுல வந்து தனியான மகாலட்சுமியை தான் நம்ம கும்பிடணும் இல்லை. தம் சுக்கிரன் என்று சொன்னால் பெண் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர் தான் பெண். வாழணும், வாழணும்னா இல்லற வாழ்க்கை வாழணும். அப்போ மகாலட்சுமி வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. சுக்கிரன் என்று சொன்னாலும் பொதுவானது மகாலட்சுமி. ஆனால் பள்ளி அறை அப்படின்னு சொல்லக்கூடியது கணவன் மனைவி சேரக்கூடியது. அந்த பள்ளி அறையில் சேரக்கூடிய பெண் தெய்வம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம்தான். இது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு. அதுக்காக சில இடங்களில் மகாலட்சுமி வந்து கண்டிப்பாக இருக்காது, எல்லா இடத்துலையும் இருக்காது. அப்போ வெள்ளிக்கிழமை என்று சொல்லி வந்து ஒரு பெண் தெய்வம் வந்து பள்ளியறை நட பூஜை நடத்தக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அன்னைக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமைக்கு அந்த பெண் பெண் தெய்வம் வந்து சுக்கிரனாகத்தான் காட்சி அளிக்கும். ஏன்னா அதோடைய கே கேரக்டர் அதுதான், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்போ ஒவ்வொருவரும் தன்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நின்ற இடத்திற்கு வந்து ரெண்டு பதினொன்று கூடிய நாளில் வந்து அதற்குண்டான கிரகத்தை போய் நீங்கள் பார்த்து விட்டு வாருங்கள். பார்த்து விட்டு வாருங்க. அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எங்கே விடி வந்து என்ன சொல்கிறேன்னா என்னத்தை அப்படின்னா ஒன்றும் இல்லை, நவகிரகம் இருக்கு இல்லையா? நவகிரகத்தில் எல்லா கிரகம் இருக்கு இல்லையா? அப்போ நவகிரகத்தில் வந்து எல்லா கிரகம் இருக்கிறதுனால வந்து என்ன சொல்கிறேன்னா ஒன்றுமே வேண்டாம். சுக்கிரனுக்கு ரெண்டு குடைய ரெண்டு குடையவர் யார்? அந்த கிரகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறேன்னா பூ, சின்ன பூ மாலை. சுக்கிரனுக்கு பதினொன்று குடையவர் யார்? அந்த கிரகத்திற்கு வந்து சின்ன பூ மாலை. அவ்வளோதான் அவங்க வேலை முடிஞ்சு. இருபது ரூபா ஒரு சரத்தை ஒரு முளை சரம் வாங்குங்க, அஞ்சு ரூபா இல்லைன்னா பத்து ரூபா. அதை வந்து என்ன சொன்னான்னா ஜாயின் பண்ணிடுங்க, அது மாலை. எவ்வளோ ஈஸியாக போச்சு. அப்போ மனிதன் வந்து விநாயகர் மாதிரி வாழ கற்றுக்கிடணும். தான் அம்மையப்பனே உலகம், நான் ஊரெல்லாம் சுத்த முடியாது அப்படின்ட்டு பெரிய வெற்றியை பெற்று அறமடாமல் உட்கார்ந்தவர். அப்போ நம்ம எப்பயுமே முருகனை மாதிரி ஊர் ஊராக சுற்றணும். அங்கேருந்து வந்து எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன் அப்படிம்பார். என்ன அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் காத்து கிடக்கு. எதுக்கு காற்று கிடக்க? ஏன் காற்று கிடக்கிற நாளில் தான் போகணுமா? எப்பயுமே கோவிலுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் ஆட்களே இல்லாத நாளில் பூசாரி மட்டும் உட்கார்ந்துருக்கணும். போங்க, நீங்கள் சூப்பராக வெற்றி பெற்று விடுவீர்கள். வெள்ளி செவ்வாய்க்கு கூட்டம் இருக்கத்தான் செய்யும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு சுக்கிரனுக்கு ரெண்டு ரெண்டு பதினொன்று கூடிய நாள்களில் கூட்டம் இருந்தால் நீங்கள் போய்த்தான் ஆகணும். சாதாரணமாக கோயிலுக்கு போகிற போன அன்னைக்கு நீங்கள் வந்து பூசாரி அமைதியாக உட்காந்துருந்து யாராவது வருவாங்களா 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 வருவாங்களான்னு எதிர்பார்த்துருக்கிற பூசாரிகிட்ட போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியம் நடந்துடும். என்ன காரணம்னா சாமியும் தனியாக உட்காந்துருக்கார், சாமியை பார்க்குறவரும் தனியாக உட்காந்துருக்காரு. நம்மளும் வந்து என்ன சொல்லணும், போய் நின்று நிதானமாக இறைவனிடம் வைக்க வேண்டிய கோரிக்கையை எப்பயுமே இறைவனை வந்து என்ன சொன்னான்னா வந்து மாலை மாலை நீங்கள் கேட்ட காரியம் நினைத்த காரியம் நடக்கும். கழுத்தில் பூமாலை இறைவனுக்கு சாற்றி விட்டால், சாத்திட்டு என்ன செய்யணும்னா திரும்ப மாலை கொடுப்பாங்க, வாங்கிறாதீங்க, வாங்கவே கூடாது. சாஸ்திரத்தில் அதுதான் சொல்லியிருக்கோம். கொடுத்த மாலையை கொடுக்கப்பட்ட மாலை கழுத்தில் போடப்பட்டு இன்னொருத்தருடைய மாலை நமக்கு கையில் கொடுக்கும்போது பூசாரி நமக்கு அள்ளி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பெருமைப்பட்டு வருவது சரியான தவறு. நான் கோயிலுக்கு போனேன்னு எனக்கு மாலை கொடுப்பாங்க, வேண்டான்ற பூ ஐயர் ஒரு மாதிரியாக பார்ப்பார். ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா நான் கொடுக்கறதுக்கு தான் வந்தவன், அங்கேருந்து இறை அருளை தான் வாங்க வந்தேனே தவிர அவர் கொடுக்குற பூமாலையை வாங்கிட்டு போய் நான் வீட்டில் போய் என் இதுக்கு மாலை வாங்கி போட்டு என்ன பண்ண போகிறேன்? ஒன்றும் வாங்கக்கூடாது. சாஸ்திரம் அதை சொல்லுகிறது. நாம் இறைவனுக்கு கொடுப்போம். பூமாலை என்பது இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய, திரும்ப ரிட்டர்ன் வரக்கூடாது. இப்போ தேங்காய் பழம் கொடுக்கோம், தேங்காய் பழம் உடைச்சி நம்ம வீட்டுக்கு ஆதி காலத்திலிருந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம், அது நடைமுறை. ஆனால் இத்தனைக்கான பூ கொஞ்சம் திருநீறு அல்லது குங்குமம் கொடுத்தா அங்கனே வந்து ஒரு இதில் பூசிக்கிட்டு ஒரு இதில் ஒரு தாளில் மடித்து கொண்டு வாங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ இதிலெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, இன்றைக்கி நாம் வந்து காலத்தால் என்ன சொல்கிறான்னா, நமக்கு கொடுத்தா தான் நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிறதுல, கொடுக்கலை அப்படின்னா நம்ம பெரிய ஆள் ஆக்கிட்டார், இறைவன் ஆக்கிட்டார்.
ஒரு இதெல்லாம் தெரியாத காலத்தில் வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து மற்றவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம எங்கே போனாலும் நூறுரூவா தட்டில் போட்டால் எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவான். ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து யார்ட்டையும் சொல்லுவேன், கோயிலுக்கு போறியா, மாலை வாங்கி போட்டுறியா, போட்டாச்சுல்ல, போட்டுட்டு திருநீர் வாங்கிட்டு வா, இத்தனைக்கான பூ, ஒரு பூ கொடுத்தாலும் போதும், அதை வாங்கிக்கலாம். கழுத்தில் கிடக்கிற மாலையை வந்து கழட்டி கொடுத்தான்னா இறைவனுக்கு போடப்பட்ட மாலை இன்னொருத்தர் கர்மத்தை வந்து கழிப்பதற்காக சரி பண்ணுவதற்காக அவர் தானமாக கொடுத்தது. அதை போய் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து வாங்கி வந்தோம் என்று சொன்னால் என்ன ஆகும்? கூட்டி கழித்து பார்த்தண்டா கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து நூறுரூவா கொடுத்து நூறுரூவா கொண்டு போனோன்னா நூறுரூவா தான் வருமானம் வந்திருக்கு, பேலன்ஸ் இல்லைன்ட்டு போயிடும். இறைவனை நாம் கடன்காரனாக்கணும், நமக்கு அவர் கடன் படணும். நானும் கொடுத்தேன், நீங்களும் கொடுத்தீங்க, ஓகே முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன உனக்கு என்ன மைனஸ் ப்ளஸ் வரப்போகுது? அப்போ எங்கே போனாலும் நாம் ஒரு படி மேலே இருக்கணும். இறைவன்ட்ட போனாலும் சரிதான், ஆமாம் நான் வந்து எனக்கு வேண்டாம், உனக்கு கொடு, உனக்கு ச உனக்கு நல்லது பண்ணுற பூசாரிக்கும் செமத்தியாக கவனிச்சிட்டேன், உனக்கும் பூமாலையை போட்டுட்டேன், உனக்கும் பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டேன். ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டியது இத்தனைக்கான பிரசாதம் மட்டும்தான். நீ எனக்கு இறை அருளை கொடு, எனக்கு இறை அருளை கொடுக்க வேண்டுமே தவிர உன்னுடைய கழுத்தில் போட்ட மாலை எனக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு பொருளையும் நாம் போட்ட கொடுத்த பொருளையே திரும்பி வாங்குவது இந்த கல்யாணத்துக்கு மொய் செஞ்ச மாதிரி. அன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், எவ்வளோ அவர் செஞ்சுருக்காரு அப்படின்னா ஆயிரரூபா செஞ்சுருக்காரு. அப்போ நான் ஆயிரரூபா செஞ்சுட்டு வந்துடுறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த பண்டமாற்று முறை இறைவனிடம் இருக்கக்கூடாது, நாம் மேலாக இருக்கணும். இறைவன் நமக்கு கொடுக்குற லெவலில் இருக்கணும். ஏன் இவ்வளோ தூரத்துக்கு நமக்கு செஞ்சுட்டு போயிட்டா நம்ம என்னடா கொடுக்குறது அப்படிங்கிற சிந்தனையை வந்து இறைவனுக்கு நாம் உருவாக்கணும். அப்போ சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ரெண்டு பதினொன்றுக்குண்டான ராசியை நீங்கள் வாராவாரம் இயக்குங்கள். உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து பயங்கரமான மேன்மை அடைவதோடு மட்டுமல்லாமல் கணவன் மனைவி வந்து ஒற்றுமை நன்றாக பரிமளித்து வந்து சூப்பராக வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமையில் தான் வாழ்க்கையில் என்ன இருக்குது, அங்கே சந்தோஷம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது. ஒரு கணவன் மனைவி என்பது கருத்து வேற்றுமையோடு இருக்கக்கூடாது. கருத்து வேற்றுமையோடு இருந்தோம்னா ஒரு விரக்தி இருக்கும், நம்ம சகிச்சு போகலாம். ஆனால் அது வந்து சகித்து போதல் என்பது வெற்றி அல்ல. நம்மளுடைய இயலாமை, நம்மளுடைய பலவீனம்தான் சகித்து போதல்னு நான் சொல்வேன். எல்லோரும் நான் வந்து எனக்கு வந்து என்ன சொன்னேன், நான் பொறுமையாக போகிறேம்மா. அவனுக்கு கோலத்தனமாக இருந்தால் பொறுமையாக தான் போவான். அவனுக்கு கோலத்தனமாக இருந்தால் அவன் பொறுமையாயிடுவான். அப்போ இதில் ரெண்டு விதமான பலாபலன் நமக்கு கிடைக்கும். யார் ஒருவர் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, சுக்கிரனுக்கு ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான கிரகத்தை போய் பிடிச்சிருங்க. சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம், சுக்கிரன் என்று சொன்னால் வாகனம், வண்டி, வீடு, மனை, மனைவி, லக்ஸுரிஸ் லக்ஸுரிஸ் இத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ரகசியம். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இன்றிலிருந்து நாளையிலிருந்து உங்களுக்கு சுக்கிரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதுக்கு ரெண்டு பதினொன்று கட்டங்களை நீங்கள் இயக்குங்கள். நவகிரகத்தில் போய் கூட எந்த சாதாரணமாக ஒரு மாலை வாரத்தில் ரெண்டு நாள் கோயிலுக்கு போங்க. இப்போ இப்படி ஒரு கணக்கு எடுத்துக்கிடுங்க. திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் எல்லா நாளுக்கும் கோயிலுக்கு போகிறதில்ல, ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாள் வாரத்தில் கோயிலுக்கு போகணும். அதுவும் உங்கள் உள்ளூர் கோயிலுக்கு போங்க, அதுதான் பெரிய விஷயம். நீங்கள் உள்ளூருக்கு கோயிலுக்கு போகாமல் அயலூர் கோயிலுக்கு போங்க. உங்கள் உள்ளூரில் ஒரு கோயில் இப்போ தான் எல்லா இடத்துலையும் கட்டி வச்சுட்டாங்க. அப்போ நீங்கள் போகிற அன்னைக்கு வந்து என்ன சொன்னேன்னா, பூசாரியை வந்து மெனக்கிட்டு வர சொல்லுங்கள். பூசாரி இருந்தாருன்னா ஐயா வாங்க, ஃபோன் நம்பர் வாங்கிக்கிடுங்க, நான் வாரேன்னு சொல்லுங்கள். நூறுரூவா தட்டில் போடுங்க, அந்த நபர் வந்து வந்துடுவார். இன்றைய நிலைமை அவர்களுடைய பூசாரியுடைய நிலைமை கோடீஸ்வரனாக இருப்பதற்குண்டான வாய்ப்பே கிடையாதுன்ட்டான். ஏன்னா பூசாரி அப்படி வச்சுருந்தா தான் அந்த இடத்துல பூசாரி இருப்பார். பூசாரி கோடீஸ்வரன் ஆகிட்டாருன்னா எங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா சாமிக்கு தொண்டுலியம் பண்ண மாட்டார். இப்போ கோயில்களில் இருக்கின்ற அத்தனை ஐயமார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வாரத்தில் ஒரு ஒரு குரூப்பு, அதுக்கடுத்து ஒரு வாரத்தில் குரூப்பு, அப்போ நாலு வாரத்தில், அப்போ அவனுக்கு அந்த நாலு ஆறு நாள் தான் கேட்குறேன் கேட்குறேன் ஆறு நாள் தான் சார் எங்கள் முறை அப்படிங்கிறான். அப்போ ஆறு நாளையில் வந்து அவனுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தால் தான் கொஞ்சம் தட்டில் வந்து துட்டு. மற்ற நாள்ல எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா கோயிலில் ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. இன்றைக்கி காலையில் பார்க்க திங்கக்கிழமை கோயிலில் இப்படி எட்டி பார்த்தோம்னா என்ன கூட்டமே இல்லை. திங்கக்கிழமை யார் சார் சாமி கும்பிட வருவாங்க? செவ்வாய்க்கிழமை பாருங்கள் வாசல் வரைக்கும் கூட்டம் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பாருங்கள் கூட்டம் நிறையா இருக்கும். காரணம் வந்து என்ன சொன்ன, ஒரு குறிப்பிட்ட கிழமைகளுக்கு மே நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அது பரந்ததாக வர வேண்டும் என்ற சுக்கிரனுக்கு ரெண்டு பதினொன்றில் எந்த கட்டம் வருகிறதோ அந்த காலத்தில் கோயிலுக்கு போங்க. அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு கூட்டம் இல்லாத சகஜமான நிலைமையாக இருக்கும். நம்ம மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்போ போகணுன்னே தெரியல.
எப்போ போகணுன்னே தெரியல. அந்த அந்த காலத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது பெரிய சூத்திரம். இது நடைமுறைக்கு ஒத்து வருமானம் நூறு பெர்சன்ட் ஒத்து வரும். நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஒரு கலைய கல்யாணம் ஆகாத ஒரு கன்னிப்பெண் தன்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ரெண்டு பதினொன்றாம் இடத்துக்குண்டான அந்த கிழமைகளில் கோயிலுக்கு போய் அந்த நவகிரகத்தில் இருக்கிற அந்த தெய்வங்களுக்கு வந்து என்ன சொன்ன மாலை போட்டு ஒரு விளக்கு போட்டு வந்துட்டு அந்த நவகிரகத்தை வந்து என்ன சொன்ன இருபத்தேழு சுற்று சுற்றணும். ஏன்னா சாதாரணமாக ஒம்பது சுற்றணும். இருபத்தேழு சுற்றினா யாரும் கேட்க போகிறதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கர்மாக்கள். நவகிரகத்தை சுத்த சுத்த சுத்தத்தான் கர்மாக்கள் போகும். நவகிரகத்தை யார் சுற்றுறா? சுற்றுறதில்லை. இன்னொன்று, கோவில் கொடிமரத்தை எவன் ஒருவன் கீழே விழுந்து வணங்குகிறானோ அவனுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். கோவில் கொடிமரத்திற்கு அவ்வளோ பயங்கரமான சக்தி உண்டு. சா சாஷ்டாங்கமாக விழுந்துடணும். விழுந்துட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா, யார் சுற்றி பார்க்காங்களா பார்க்கலையா அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. கொடிமரத்திற்கு அவ்வளோ மரியாதை உண்டு. கொடிமரம் வந்து என்ன சொன்னா ஒரு அற்புதமான சக்தி. நம்முடைய அங்கங்கள் வந்து என்ன சொல்லனா ஆணுடைய அங்கங்கள் தலையும் பாதமும் வந்து என்ன சொன்னால் அப்படியே சிரசும் காலும் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே வந்து தரையில் படிஞ்சிடும். பெண்களுக்கு நெற்றியும் முட்டியும், நெற்றி அந்த முட்டி பின்னாடி இருக்கிற அந்த காலுடைய பெருவிரல் அங்கே பதிஞ்சிடணும். அப்படி பதியும் போது அவர்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றியை அடைவார்கள். அதனால் கொடிமரத்திற்கு கொடிமரத்தில் கொடிமரத்தை வந்து யார் கொடிமரத்திற்கு கீழே யார் விழுந்து வணங்கினாலும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அதனால் கோயிலுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் போகும். கொடிமரத்துக்கு கீழே விழுந்து வணங்க. மாலை இல்லாமல் போகாதீர்கள். சின்ன மாலை நாள் வாங்கிட்டு போங்க. போனீங்கன்னா பெரிய வெற்றிகள் கிடைக்கும். சுக்கிரனை வலிமைப்படுத்தி பெரிய வெற்றியாளராகவும் சுகபோகங்களுடனும் லக்ஸுரிஸுடனும் வண்டி வாகனத்துடனும் பூமி நிலம் சார்ந்த விஷயத்தில் பெரிய வெற்றி கொடி நாட்டுவதற்கு சுக்கிரனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய கிரகங்களை நீங்கள் வலிமைப்படுத்தப்படுத்த அனைத்தையும் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.